ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAH வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAH வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAH வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAH வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAH வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAH வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAH வுடைய தீனை சரியான விதத்துல muslim களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAH வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்குமான இந்த தொடர் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு வந்து அறுபத்தி மூணு வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ அதிலிருந்து இன்ஷா ALLAH முடிஞ்ச வரைக்கும் எத்தனை பகுதி கொண்டு போக முடியுமோ இன்னைக்கு பார்த்துடலாம். கடைசியாக நம்ம என்ன பார்த்துருந்தோம், கடைசி ஒரு கிளாஸில் நாலு வகுப்பு ஒட்டுக்கா பார்த்துருந்தோம். இப்போ அதில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா நஹர்வான் நஹர்வான் அந்த போர், அதில் அலி அலினுடைய அந்த ஹாரிஜாக்களுடைய அந்த யுத்தம், அது வரைக்குமான அந்த நிகழ்வுகளை பார்த்துருந்தோம். ஜமலுக்கு அப்புறம் முஆவியா ரலியல்லாஹு எதிராக நடந்த அந்த போர்களில் நஹர்வான் போர் வரைக்கும் அதை ஒன்று பார்த்துருந்தோம். அந்த இடத்துல அலி ரலியல்லாஹு வந்து கடைசியாக நஹர்வான் போர் முடிச்சுட்டு முகாம் போடுறாங்க. மக்கள் வந்து அழைப்பு எடுக்கிறாங்க, மறுபடியும் முஆவியா ரலியல்லாஹு எதிரான அந்த போரை வந்து தொடங்கலாம் அப்படின்ட்டு. மக்கள் ஒவ்வொருத்தராக நைஸாக அப்படியே நழுவுறாங்க. நழுவி அலி ரலியல்லாஹு அந்த பேச்சுக்கு கட்டுப்படாமல் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் போகிறாங்க. கடைசியாக கோபம் அடைஞ்ச அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த கூடாரத்தை பிரிச்சுட்டு இதுக்கு போயிடுறாங்க, கூஃபாக்கு போயிடுறாங்க. அது வரைக்கும் அந்த நிகழ்வை பார்த்துருந்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவாரிஜ்களை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம், அதில் விடுபட்ட ஒரு விஷயம் ஹாரிஜாக்களை பற்றி, அது ஒன்றும். அப்புறம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் நடந்த இன்னும் சில மோதல்கள். பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் அந்த சிஃபின் யுத்தம் மட்டும்தான் நடந்தது, வேற எதுவுமே நடக்கல, ஒரே ஒரு கிளாஷ் நடந்தது, அதுக்கப்புறம் அதை விட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லை, நிறைய மோதல்கள் நடக்குது. அப்போ அந்த மோதல்கள் பற்றி ஒரு விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வரலாறு வந்து ரொம்ப முக்கியமான வரலாறு. இஸ்லாமிய வரலாறு வந்துலேயே வந்து ஹலிஃபா ராஷிது அப்படிங்கிறது நமக்கு என்ன அப்படின்னா ஒரு ஒரு அடிப்படையை வகுத்து கொடுக்கக்கூடிய வரலாறு. இப்போ அதுலேருந்து தான் நீங்கள் எல்லாமே இன்னும் மறுமை நாள் வரைக்குமான வழிகாட்டுதல் இங்கிருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்போ அதனால ஒவ்வொரு சம்பவத்தையும் நமக்கு வந்து ALLAH வந்து படிப்பினை இருக்கும், அந்த கலிஃபா ராஷித் அலி ரலியல்லாஹு அவர்கள்ங்கிறதுனால. அப்போ அதில் இருக்க கொஞ்சம் விஷயங்கள் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்தது அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹுடைய அந்த மரணம், அதுக்கப்புறம் ஹசன் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த தேர்வு, அதுக்கு அந்த தேர்வை ஒட்டி சில சர்ச்சைகள், அது தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வந்து ஏற்படுத்தப்படுது, அதற்கான சில விளக்கங்கள். இது வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறோம். இன்ஷால்லா மத்தியானம் வரைக்கும் எவ்வளோ முடியுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலேயும் அது கண்டினியூ ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ முதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா ஹவாரிஜ்கள். ஹவாரிஜ்களை பற்றி நம்ம இன்னும் கூடுதலாக ஒரு தகவல் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சிஃபத்து, அவங்களுடைய சிஃபத்தை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்கள் அந்த பழைய பயானில் வந்து பேசியிருந்தோம். அது இன்னும் சில விஷயங்கள் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹவாரிஜ்களை பற்றி சொல்றாங்க, அதையும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். அது பார்த்தீங்கன்னா அந்த ஹதீஸ் muslim ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்த ரெண்டு ஹதீஸ் கம்பைன் பண்ணி ஒரு தொகுப்பாக சொல்றோம். ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அந்த கனிமத்து பங்கீடு நடக்கும்போது அந்த ஹவாரிஜில் ஒருத்தர் முதல் முதல்ல வர்றார். அந்த ரசூல்லா எதிர்த்து கேள்வி எழுப்புறார் அவர், அந்த மாதிரி நியாயமா நடந்துங்க அப்படிங்கும்போது ரசூல்லா கோவம் வர்றாங்க. நானே நியாயமா நடக்கல அப்படின்னா வேற யாரு நியாயமா நடப்பாங்க? அதாவது ஓவர் ஸ்மார்ட், ரசூல்லாவுக்கே பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த விதத்துல வந்து அவங்களுடைய அந்த நேச்சர் இருக்கு. அப்ப அது சொல்லும் போது அவங்க நபிஸ்லாம் சொல்றாங்க, இப்படி இவர் பேசுறாரு, இந்த மனிதரின் பரம்பரையிலிருந்து ஒரு சமுதாயத்தார் தோன்றுவார்கள், அவர்கள் quran ஐ ஓதுவார்கள், ஆனால் அது அவர்களுடைய தொண்டை குழிகளை தாண்டி செல்லாது. அப்ப quran ஓதுவாங்க, ஆனால் தொண்டை குழியை தாண்டி செல்லாதுங்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு, அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பண்புகள் ஹவாரிஜ்களான இவர்களிடம் இருப்பதை நான் அறிகிறேன். அந்த நெஹர்வான் யுத்தத்துல நபி யார் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன அதே கேரக்டர் இவங்க கிட்ட இருக்கிறத நான் பாக்குறேன் அப்படிங்கிறேன். அப்போ ஹவாரிஜ்கள் அவங்களை எப்படி அடையாளப்படுத்துறது அப்படின்னா, அவங்க இளைஞர்களா இருப்பாங்க, அவங்க மொட்டை போட்டிருப்பாங்க, இதெல்லாம் வந்து அளவுகள் கிடையாது, அவங்களுடைய அந்த சிஃபத்து தான் அடையாளம். அப்ப அந்த சிஃபத்தை வந்து சொல்றாங்க இவங்க இருக்குது. என்ன சிஃபத் அப்படின்னா, இவர்கள் நாவால் உண்மை சொல்கிறார்கள், அது அவர்களது தொண்டையை தாண்டி செல்றதில்லை அப்படிங்கிற. அதாவது வாயில மட்டுமே தான் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயங்கள் பேசுறது, ஆனா செயல்பாடுகள் பாத்தீங்கன்னா உல்டாவா இருக்கும். ஆனா எல்லாம் அந்த பாத்தீங்கன்னா quran ஹதீஸ் ரசூல்லா ரசூல்லா வந்து இன்னி அளவு பிசக கூடாதும்பா. ஆனா ரவுடியை வச்சு அடிக்கக்கூடிய காட்சிகளை பார்ப்போம். மோரல் வேல்யூஸே உங்ககிட்ட இருக்காது. வா விவாதம்னு வந்தா கெட்ட வார்த்தை பயன்படுத்துவான். கேட்டா நம்ம இவங்ககிட்ட வந்து ஒரு ஆர்குமெண்ட்னு போயிட்டு இருக்கும் பாத்தீங்கன்னா முறை தவறி நடந்துக்குவாங்க. இது சிஃபத்தா பேசுறேன், இது நீங்க உடனே எந்த ஒரு ஜமாத்துலையும் கொண்டு போய் ஃபிட் பண்ண தெரியும் நிறைய பேருக்கும் உடனே அவங்க அவங்க மைண்ட்ல அவங்க அவங்களுடைய ஸ்டோரி கிரியேட் ஆகும். அப்போ அவங்கள முதல்ல புரிஞ்சுங்க. அப்போ வாயில மட்டும்தான் வந்து quran ஹதீஸ்னு உயர்ந்த பேச்சுக்கள் பேசிட்டு இருப்பாங்க, ஆனா அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கும், தரம் தாழ்ந்து இருக்கும். அப்போ ஒரு muslim உடைய இது எப்படி இருக்கணும்னா, நாம ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் பேசுறோம்னா அது பேசுறதுக்கு எலிஜிபிளா இருக்கணும். நம்ம நம்ம உட்காந்து எனக்கு வந்து தஹஜ்ஜுத் தொழுக்கு தலைப்பு கொடுத்தா நான் பேசணும் எப்படி இருக்கும், கேனத்தனமா இருக்கும். ஏன் தொழுவுற அது தொழுவணும், அது உள்ளத்தோட அதோடைய அட்டாச்மெண்ட் இருக்கணும். அப்போ வந்து அந்த தஹஜ்ஜுத்தை பத்தி நம்ம பேசணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தலைப்பு கொடுத்தீங்கன்னா பேசுவாங்க தஹஜ்ஜுத்தை பத்தி, தஹஜ்ஜுத்துடைய சிறப்புகள் என்ன தெரியுமான்னு ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க. சொல்லிட்டு சுபுவ டேரா போடுவாங்க. அப்ப இது என்ன இது? அப்போ பேசின பேச்சுக்கள் வந்து உள்ளத்துல இருந்து வரணும். இப்ப நான் உட்காந்து நீங்க பேசுறேன்னு வச்சுங்களா, வாயிலிருந்து நான் பேசுனேன்னு வச்சுங்க, அது வந்து நியாயம் கிடையாது, அது அநியாயம். அது நான் பேசக்கூடிய பேச்சுக்கள் உள்ளத்திலிருந்து பேசணும். இன்னைக்கு இந்த நிறைய ஸ்பீக்கர் கிட்ட என்ன கேரக்டர், வாயிலிருந்து தான் பேச்சுக்கள் வரும்.
அவங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த பேச்சுக்கள் வரவே வராது. அதனால செயல்பாடுகள் வந்து மாத்தி இருக்கும். அவங்க இதைத்தான் மெயினான சிஃபத்தை அவங்க காமிக்கிறாங்க. பேசுறதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும், ஆனா செயல்பாடுகள்னு பார்க்கும்போது உல்டாவா இருக்கும். அப்போ அவர் அதுவும் சொல்றாங்க, இஸ்லாமியர்களை கொல்வார்கள், சிலை வணக்கம் செய்பவர்களை விட்டு விடுவார்கள். அவங்க ஆள்கள் எப்படி இருப்பாங்க? முஸ்லிம்கள்ட்ட கடுமையா நடந்துக்கிட்டு அவங்க கொல்வாங்க. ஆனா முஷ்ரிக்குகள் என்ன பண்ணுவாங்க? விட்டுருவாங்க. வேட்டைக்காரனின் அம்பு வேட்டையாடப்பட்ட பிராணியின் உடலிலிருந்து மறுபக்கம் வெளியேறி விடுவதை போன்று அவர்கள் இஸ்லாத்தில் இருந்து வெளியேறி விடுவார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. நான் அவர்களை அடைந்தால் அழித்து விடுவேன்னு சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க. அதை அலி ரலியல்லாஹு அவர்கள் அழிச்சாங்க. அது கலீஃபா இருக்கும்போது அதை அழிக்கக்கூடியது. இதை வச்சுக்கிட்டும் பயான்கள் இன்னைக்கும் சொல்றாங்க, இது இந்த மாதிரி ஆட்களை பார்த்தா அழிச்சிடணும் அப்படின்னு. அப்ப எனக்கு பார்த்தா நீ ஹவாரிஜா தெரியுவ, நீ என்ன, நான் உன்னை அழிச்சிருவேன், உனக்கு நான் ஹவாரிஜா தெரியுவேன், நீ என்ன அழிச்சிரு, அப்ப யாவன் தான் மீதி இருக்கிறது. இது வந்து பைத்தியக்காரத்தனம். இது வந்து அந்த கலீஃபா இருக்கணும், அதை ஜட்ஜு பண்ணணும். அவங்க அது ஹவாரிஜுக்கு வந்து எப்போ அழிக்கணுங்கிறதும் அலி ரலியல்லாஹு காட்டுறாங்க. அவங்க வாயில பேசி அவங்க மனசுல அந்த நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால அவங்களை அழிக்கிறது இல்லை. அவங்க ஆட்சியாளருக்கு எதிராக கலகம் செஞ்சு அவங்க அந்த ஆக்டிவிட்டீஸ்ல, அதாவது அந்த தீவிரவாதத்துல அவங்க இறங்கும் போது அப்பதான் அவங்கள வந்து அழிக்கணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இதுல ஹவாரிஜ்களுடைய இந்த சிஃபத்தை வந்து பாருங்க, ரெண்டு. ஒண்ணு வாயில பேசுவாங்க, செயல்பாடுலாம் வந்து இருக்காது, உள்ளத்துல இருந்து அவங்களுடைய பேச்சுக்கள் வராது. quran ஐ ஓதுவாங்க, வெயிட் கொடுத்து ஓத மாட்டாங்க. அது quran வந்து எப்படின்னா, quran வந்து ஹார்ட்டோடைய உள்ளத்துல போய் டச் பண்ணணும் quran உங்கிறது. அது விளக்கங்களா இருக்கட்டும், quran பேசக்கூடிய அந்த ஒவ்வொரு பாயிண்டா இருக்கட்டும், அது வந்து ALLAH சொல்றாங்க, ALLAH நினைவு கூறும்போது உள்ளங்கள் நடுநடுங்குங்க. அப்ப quran உடைய ஒரு பயான் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அட்ராக்டிவா இருக்கும். அது வந்து ஒரு காமெடியாவோ சிரிச்சுக்கிட்டோ அப்படி இருக்காது. இது quran ஐ வந்து அவங்க தொண்டை குழிக்குள்ள இறங்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? செயல்பாடுகளுக்கு அவங்க கொண்டு வர மாட்டாங்க. அப்ப quran சொல்லக்கூடிய அந்த விஷயங்களுக்கு இவங்க மதிப்பு கொடுப்பவர்களாக இருந்தா என்ன பண்ணுவாங்க? கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, சண்டை சச்சரவு ஈடுபட மாட்டாங்க, பிரிவினை ஏற்படுத்த மாட்டாங்க, இது மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்க, பயப்படுவாங்க. அந்த பயம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அமல்கள் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அமல்களை கொண்டு நாங்க சொர்க்கத்துக்கு போக முடியும். எந்த அளவுக்கு பேச்சுக்கள்லாம் வருது, ரசூலோட ஷஃபாத்து தேவையில்லைங்கிறாங்க. ரசூலாவுடைய ஷஃபாத்து கூட தேவையில்லை அப்படின்னு அபூபக்கர்லையும் விரும்புறாங்க, அவ்வளவு அமல் செஞ்சவர். இவங்க என்ன சொல்றாங்க, ஷஃபாத்துலாம் வந்து கம்மி மார்க் இருக்கிறவனுக்கு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த அளவுக்கு அவங்க அசால்ட்டா எடுக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் விஷயம். அதுல இன்னொரு முக்கியமான சிஃபத் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இணை வைப்பாளர்களை விட்டு விடுவது, முஸ்லிம்களை கொல்வது. அப்ப என்ன பண்ணணும்? கவாரிஜ் இல்லைன்னா முஸ்லிம்களை விட்டுட்டு இணை வைப்பாளர்களை கொல்லணுமா? அதுவும் இல்ல. இப்ப இங்கேயும் என்ன விஷயம்ங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீன நிலைநாட்டுறதுக்கு எதிராக நிக்கிறவன் தான் நமக்கு எதிரி. நம்ம ALLAH வுடைய தீனை மேலவங்க வைக்கணும், அதற்கு முட்டுக்கட்டை போடுவாங்க, அதுக்கு வந்து மறுப்பு கொடுப்பாங்க, அதுக்கு வந்து எதிராக ஒரு கூட்டம் வந்து நிற்கும். அவர்களை தான் நீங்க வந்து எதிரியா எடுத்துக்கணும். muslim வந்து உங்களுக்கு களிமா சொன்னா அவன் உங்களுக்கு நமக்கு எதிரியே கிடையாது அவன். ஆனா ஹவாரிஜ்களுக்கு மெயின் எதிரி யாரா இருப்பாங்க? முஸ்லிம்கள் தான். அவங்களுடைய டிபேட்டா இருக்கட்டும், அவங்களுடைய தாவாவா இருக்கட்டும், அவங்களுடைய ஃபோக்கஸா இருக்கட்டும், தாவா முஸ்லிம்களுக்கு உள்ளதா இருக்கும். விவாத அறைகூவல் யாரு கொடுப்பாங்க? கம்யூனிசம் தலைவரை கூப்பிட்டு வா, இஸ்லாமிய பொருளாதாரம் சிறந்ததா, ஓம் பொருளாதாரம் சிறந்ததா, வா டிபேட் பண்ணுவோம்னு சொல்லி கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட யாரை கூப்பிடுவாங்கன்னா ஒரு ஹசரத்தை பிடிச்சி கூப்பிடுவாங்க, நீ வா விவாதிங்க. இவங்களும் அவங்கள தான் கூப்பிடுவாங்க. இப்போ ஹவாரிஜ்கள் உடனே இவங்க மட்டும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, ஆப்போசிட் குரூப்பும் அதே சிஃபத்துல தான் சுத்திட்டு இருக்குது. இவங்களும் யாரை டார்கெட் பண்ணுவாங்க? தொப்பி போடாம வரக்கூடாது, விரலாட்டாம இவங்க அவங்களுக்கு டார்கெட்டு, அவங்களுக்கு இவங்க டார்கெட்டு. ஆனா ரெண்டு பேருக்குமே யார் டார்கெட் கிடையாது, புரியுங்களா? அசல் எதிரி யாரு? இன்னைக்கு வந்து உலகத்தை யார் இயக்கிட்டு இருக்கிறா? அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். சமுதாயத்தை யாருக்கு எதிராக நீங்க கட்டமைக்கணும்? சமுதாயத்தோட எதிரியா நீங்க யாரை காட்டணும்? ஒண்ணு ஷியாவை காட்டுவீங்க, இல்லைன்னா கபர் வழிபாடை காட்டுவீங்க, நீங்க வந்து வஹாபியை காட்டுவீங்க. என்னைக்காவது அமெரிக்காவையும் ஈரா இதையும் இஸ்ரேலையும் காமிச்சிருப்பீங்களா? யார் அசல் எதிரியோ அவங்கள காமிச்சிருப்பீங்களா? அதை நீங்க காட்டவே மாட்டாங்க. அப்போ இஸ்லாத்துடைய ஒரிஜினல் பர்பஸை விட்டுட்டு இவங்க விலகி நின்று செயல்படுவாங்க. அப்போ ரெண்டு பேருமே பாருங்க, அமல்கள்ல தாம் தூம்னு குதிச்சிருப்பாங்க. அவங்க அமல்கள்ல அவங்களுக்கு போட்டியே நடந்துட்டு இருக்கும். நீங்க தராவி தொழுகை வந்து நீங்க நாற்பது நிமிஷம் நடத்துறீங்க, நாங்க ஒன்றரை மணி நேரத்தில் நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு மணிக்கு நடத்துறோம், நாங்க மூணு மணிக்கு நடத்துறோம். நீங்க பள்ளிவாசல் தொழுகை இங்க தொழுகை நாங்க திடல்ல தொழுவோம், நீங்க தக்பீர் இவ்வளவு சொன்னா நாங்க ஏழை சொல்லுவோம். இப்படிதான் இவங்களுடைய மோதல் போயிட்டு இருக்கோம். ஆனா தீனுடைய ஒரிஜினல் பர்பஸை விட்டு இவர்கள் விளங்கி இருப்பாங்க. ஆனா பேச்சு எந்த அளவுக்கு இருக்கும்? ரசூல்லாவுக்கே ஒழுங்கா போதனை பண்ற அளவுக்கு இருக்கும். பார்த்து ஒழுங்கு நியாயமா நடந்தீங்க, ரசூல்லாவுக்கே சொல்றாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. அலி அலியானுக்கு அட்வைஸ் என்ன, நீங்க எல்லாம் சிரிக்க வச்சுட்டீங்க அப்படிங்கிறது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா இந்த வார்த்தையெல்லாம் நீங்க பார்க்க முடியும். அப்ப சிஃபத்தை புரிஞ்சுங்க. இந்த சிஃபத்து நம்மகிட்ட வந்துடக்கூடாது. இதுக்காக தான் நம்ம சொல்றோமே தவிர இதை ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்துறதுக்காக இதை பயன்படுத்தி நீங்களும் அதே வேலை செய்யாதீங்க. நம்ம அந்த வேலை நமக்கு அது கிடையாது. நம்ம அதனால இவங்களுக்கு டார்கெட்டே எடுத்துக்கூடாது. அதனால இவங்க சண்டை போட்டா கூட இவங்களுக்கு பதில் கூட நம்ம ஏன் சொல்றது இல்லை, தேவையில்லை அப்படின்ட்டு. ஏதாவது நம்ம islam சொல்லக்கூடிய அடிப்படையான உண்மைகளுக்கு மாற்றமா பேசும்போது மட்டும் அதுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு உட்காந்துக்குவோமே தவிர மற்றபடி இவர்களுடைய இந்த செயல்பாடுகளை வந்து நம்ம விமர்சனமே பண்ணவும் கூடாதுங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இவங்களுடைய காலகட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் முக்கியமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, அலிரியான காலத்துல தான் இவங்க இருந்தாங்க, ஏதோ ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு அப்படி போயிட்டாங்கன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இன்றைய காலத்துல நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்ல, இந்த கா இந்த வேலை யார் செஞ்சாலும் அவங்களுக்கு ஃபிட் ஆகும். அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறுதி நாட்களில் ஒரு கூட்டத்தார் தோன்றுவார்கள், அந்த இந்த மனிதரும் அந்த கூட்டத்தில் ஒருவன் தான். அதே ஹதீஸ் தான், இது வேற ஒரு துர்க்கு நசையில வரக்கூடிய ஹதீஸ் நாலாயிரத்தி நூத்தி எட்டு, மிஷ்காத்துல பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸ். அதுல சொல்றாங்க, அந்த கூட்டத்தில் ஒருவன் அவன் தான் இந்த ஆளும், ரசூலுல்லாஹ் குறை பேசுற அந்த ஆள் தான் இந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தான். அவர்கள் quran ஐ ஓதுவார்கள், அது அவர்களின் தொண்டை குழியை தாண்டி கீழே இறங்காது. வேட்டை பிராணி உடம்பில் அம்பு வெளியேறிப்பது போல் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி செல்வார்கள். தலையை மலிப்பது அவர்களின் அடையாளம். அது வந்து அந்த அலிலியான காலகட்டத்தில் இருந்தவங்களுடைய அடையாளம் மட்டும்தான். இன்னைக்கு வந்து தலை மலிக்கல அப்படிங்கிறது அது இதை வச்சுட்டு விளையாட்டு, நீ தலை மலிச்சுட்டு நீ தான் அப்படிங்கிறது. இவங்க என்னங்கிறது, இளைஞர்களா இருக்காங்க நீங்க தான் அப்படிங்க. ரெண்டு இவங்களுக்கு பாதி ஃபிட் ஆகுது, அவங்களுக்கு பாதி ஃபிட் ஆகுது. அப்ப அது ரெண்டையும் வச்சுக்கிட்டு அக்க போற இது கிடையாது. அப்போ இதை சொல்லிட்டு சொல்றாங்க, அவர்கள் ஒவ்வொரு காலத்திலும் தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இதுதான் நமக்கு மெசேஜ். ஏன்னா இவங்க முஸ்லிம்கள் இபாதத்துல சூப்பரா இருக்கும். ஓதுறது என்ன, ஃபாத்தியா கிதாபு மௌலூத் கிதாபு கிடையாது, quran. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, quran ஐ தான் ஓதுவாங்க, மௌலூத் கிதாப் ஓதி வழிகட்டு போறவங்க கிடையாது, quran ஐ ஓதி வழிகட்டுவாங்க. அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, இறுதியில் அவர்களின் கடைசி பிரிவு தஜ்ஜாலுடன் சேர்ந்து வெளிப்படுவார்கள். தஜ்ஜாலோட சேர்ந்து யார் இருப்பா? பாய் இருக்க போறாரு. நம்ம நம்ம எழுபதாயிரம் பேர் யூதர்கள் ஈரான்ல இருந்து வர போறாரு தெரியும். ஜுப்பா போட்டு தாடி வச்சுக்கிட்டு தஸ்பீ மணி உருட்டிட்டு இருக்கிற குரூப் வரப்போகுது. இதுல உலமாக்கள் இருக்காங்க, அவங்க உலமாக்கள் அவங்க எல்லாம் தெரியும்ல, பெரும் பெரும் ஆலிம்கள். அப்ப தஜ்ஜாலோட ஒரு பெரிய ஆலிம் கூட்டம் வரப்போகுது. அப்ப அவங்களுடைய அந்த காரியம், அந்த ஆலிம்களோட டெஃபினேஷன் என்ன? தாவா முஸ்லீம்களை ஃபோக்கஸ் பண்ணிருக்கோம். அவங்களுக்கு புரியுங்களா? இஸ்லாத்தை ஃபோக்கஸ் பண்ணி முஸ்லிம்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுடைய தாவா இருக்கும். அவங்கள தான் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அப்போ இதையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஜ்ஜாலுடன் சேர்ந்து வெளிப்படுவார்கள், நீ அவர்களை சந்தித்தால் அறிந்து கொள், இவர்கள் தான் படைப்புகளிலேயே மிக கேடு கெட்டவர்கள். ரசூலுல்லாஹ் சொல்றேன், படைப்பிலே இவங்க தான் ரொம்ப கேடு கெட்டவர்கள். என்ன நினைச்சு பாருங்க, முஸ்லீம்ங்க முஸ்லீமா ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு இஸ்லாமிய அவன் பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்க மாட்டான், தொழுவ மாட்டான், நோன்பு வைக்க மாட்டான், மெஜாரிட்டி அப்படி கழியும், இந்த துனியா பரஸ்தா இருக்கும். அப்ப உலகப்பற்றுல மூழ்கியவங்களா இருப்பாங்க. யாரு? பெரும்பான்மையான மக்கள், பிறவி முஸ்லீம்கள். அதுல தொழுகைக்கு ஒருத்தன் அப்டேட் ஆகி வரானா எவ்வளவு பெரிய விஷயம். ALLAH ன்னு ஒருத்தனை உணர்ந்து அவன் தொழுகைக்கு வரானா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அவனை அவன் வருவான், வந்துட்டு அவன் வர்றான், வந்துட்டு என்னங்கிறான், பள்ளிவாசலுக்கு வர்றான், தொழுகைக்கு மட்டும் வரதில்லை, மற்ற ப்ரோக்ராமுக்கு வர்றான், பயானுக்கு வர்றான், ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா டைம் ஒதுக்கிட்டு வர்றான். இளைஞன் வராங்க. இளைஞன் வந்து இந்த இளமையில எவ்வளவு பெரிய ஃபித்னா ஃபசாத் இருக்கு, விஜய் பின்னாடியும் அஜித் பின்னாடியும் சுத்தாம அவன்லாம் விட்டுட்டு எனக்கு ALLAH தான் வேணும், ஏன்னா மறுமையில ஜெயிக்கணுங்கிற ஒரு சிந்தனை அவனுக்கு மேலோங்கி இந்த துனியாவை வந்து வெறுத்து அவன் வர்றான். அவனை கொண்டு போய் வெட்டியா வெட்டியான விவாதத்துல மூழ்கடிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் நினைச்சு பாருங்க. அந்த இளைஞர் சக்தியை எப்படி பயன்படுத்தணும்? ஏன் ரசூலுல்லாஹ் அவங்கள சொல்றாங்க கேடு கெட்டவர்கள் இவங்க அப்படின்ட்டு? ஏன்னா மேன் பவர் வேஸ்ட் பண்றாங்க, முஸ்லிம்களுடைய எனர்ஜி வேஸ்ட் பண்றாங்க. இவங்க விவாதத்துடைய தலைப்புகளா இருக்கட்டும், இவங்க இருபத்தஞ்சு வருஷமா இவங்க புடுங்கின ஆணியெல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாம் தேவையில்லாத ஆணியா இருக்கும். அதுல வந்து பெருசா என்னம்பாங்க, சாதனைம்பாங்க. நாங்க அப்படி அந்த ஜக்காத் வசூல் பண்ணும்போது ஒரு லிட்டர் பட்டியல் போடுவாங்க பாருங்க. இவங்க ஜக்காத் ரம்ஜான் ஆச்சுன்னா கேட்பாங்க வசூல்ல, இது இது நாங்க செஞ்சிருக்கோம், இது கொடுங்கன்ட்டு. அதுல செஞ்சு பாருங்க, எல்லாமே வீணானதா நிறைய இருக்கும். இப்போ எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவாங்க, சமுதாயத்துடைய இதை வேஸ்ட் பண்ணுவாங்க. இன்னும் சமுதாயத்துடைய ஆக்கப்பூர்வமா அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் இருப்பாங்க, மௌலானா மௌதூதி போன்றவர்கள், அவர்களுக்கு எதிராக திருப்பி விடுவாங்க. ஒரு மசாயில் எடுத்து மௌதூதிக்கு எதிராக திருப்பி விடுறது பாத்தீங்க, தஜ்ஜால மறுத்துட்டாராமா, அதே அவன் கேட்கவும் மாட்டான், என்ன மறுத்தாரு ஏது. அந்த மக்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்றது. இதனால என்ன ஆகும், இஸ்லாமிய எழுச்சி ஏற்படாமல் தடைபடும். அதற்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா காரணமா இருப்பாங்க. அந்த முஸ்லீம்களை கொல்றது கூட பாத்தீங்கன்னா அந்த அதுல இந்த சிஃபத்திலே பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களை கொல்றாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, அதுல ஒரு உள்ள ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. ஒரு முஸ்லீமை வந்து எப்ப கொல்றதுக்கு ஃபத்வா கொடுக்க முடியும்? முஸ்லீமா இருக்கிற வரைக்கும் அவனை வந்து ஃபத்வா கொடுக்க முடியாது. முதல்ல அவனுக்கு முஷ்ரிக் ஃபத்வா கொடுக்கணும், புரியுதா இல்லையா? முதல்ல அவனை காஃபிர் ஃபத்வா கொடுத்தாதாங்க கொல்ல முடியும். முஸ்லீமா இருக்கும்போது கொல்ல முடியாது இல்ல. அப்ப அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன ஹவாரிஜ்களுடைய இது என்ன, முஸ்லீம்களை காஃபிராக்குவது. முஸ்லீம்களுக்கு காஃபிர் ஃபத்வா கொடுத்துட்டே இருப்பாங்க, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொல்ல முடியும். சவுதியில ஒரு அந்த படையெடுப்புலாம் நடந்ததுல ஹரம்ல, அதெல்லாம் என்ன எதை அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்கு. எது இந்த கலிஃபாட்டு இருந்து கவர்மெண்ட் ஆட்சி பிடுங்கி இவங்க தனி நாடு உருவாக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, தௌஹீதின் பேரால முதல்ல காஃபிர் ஃபத்வா கொடுத்துருக்காங்க. அதை சர்க்குலேட் பண்ணி இவங்களை கொல்றது தப்பு கிடையாது, ஏன்னா முஸ்லீமே கிடையாது அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பாருங்க இத்தனை கபர் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஹரம் மேல படையெடுத்துட்டு வந்து அந்த படையெடுப்பு ஞாபகப்படுத்தாங்க. அது ரசூல்லாவே மக்கா வெற்றின் போதே சொல்றாங்க, எனக்கே ஒரு நாள் தான் பர்மிஷன், அதுவும் அரை நாள் தான் பர்மிஷனுங்கிறேன், இதுக்கப்புறம் யாருக்குமே இங்க பர்மிஷன் கிடையாது இந்த ஊர்ல படையெடுத்துட்டு வரதுக்குன்றாங்க. அதை கூட இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அந்த முஷ்ரிக்கு ஃபத்வா போட்டு அதை ஃபிட் பண்ணி பண்ணிட்டாங்க. சோ இதெல்லாம் ஹவாரிஜ்களை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ அந்த இதுக்கு வந்துருவோம், இந்த வரலாற்றுக்கு அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்ப கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்றாங்க, படை வந்து முஆவியா ரலியல்லாஹு எதிராக திரட்டுறாங்க. அப்ப அந்த திரட்டுறது இது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நாலாவது தடவை எது முஆவியா ரலியல்லாஹு எதிராக படை திரட்டும். ஃபர்ஸ்ட் தடவை படை திரட்டுறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கூட போய் சண்டை போட வேண்டியதா போச்சு, ஜமலுக்கு போயிருச்சு அந்த படை, திரட்டின படம் அங்க போயிருச்சு. ரெண்டாவது தடவை படை திரட்டுறாங்க, அது சிஃபின்ல போய் சண்டை நடக்குது. மூணாவது தடவை படை திரட்டுறாங்க, ஹவாரிகளோட போய் மோதுறாங்க. நாலாவது தடவை படை திரட்டும் போது இது வந்து கிளப்புறாங்க, நீங்க வாங்க. மறுபடியும் வந்து அலி ரலியல்லாஹு மக்கள்கிட்ட வந்து உபதேசம் பண்றாங்க, மக்களே இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் கடந்துருச்சு. யாருக்கு? அலி ரலியல்லாஹுக்கு. ஒரு போருனாலே ஆறு மாசம் காலி ஆயிரும். அது அசம்பிள் ஆகி பண்ணி கூட்டிட்டு வந்து டிராவல் பண்ணி மக்களை கூட்டிட்டு போய் ஒரு மாநாடு நடத்துறதுன்னா கணக்கு வச்சுங்க. மாநாடு எவ்வளோ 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 தூரம் பிளான் பண்றாங்க மாநாடு நடத்துறதுக்கு? நீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்று தான் நடத்த முடியுது. அப்போ அந்த மாநாடு கணக்கு வச்சிங்க, அது நடந்தா அதான் போர். மக்களை திரட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு கூடி அங்கிருந்து கூட்டிட்டு வர, அதுவும் பதினஞ்சு நாள் இருபது நாள் மாநாடு நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்போ இதுல வந்து அவங்க கூப்பிடுறாங்க, மக்களை எதிரியுடன் போரிட தயாராகுங்கள். அலிலுடைய அந்த பயான் இது. இதில் தான் ALLAH வின் நெருக்கத்தை பெற முடியும். அப்ப ALLAH வுடைய நெருக்கம் எதுல இருக்குங்கிறாங்க பாருங்க, இஸ்லாத்துடைய எதிரிகளுடன் போராடுவது அப்படிங்கிற இந்த கூட்டம் சத்தியத்தை நிராகரிக்கும் கூட்டம், ALLAH வின் வேதத்தை ஏற்க மறுக்கும் கூட்டம், இவர்கள் மார்க்கத்தை கைவிட்டு விட்டார்கள். யாரை சொல்றாங்க இதெல்லாம்? முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த படையினர் அந்த அவங்கள சுட்டி காட்டி சொல்றாங்க. கிளர்ச்சி செய்து குருட்டுத்தனமாக நடக்க ஆரம்பித்து வழிகேடு எனும் படுகொலியில் இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எதிர்த்து போரிட உங்களால் முடிந்த அளவு பய பலத்தை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், வாகனங்களை திரட்டிக் கொள்ளுங்கள், நம்பிக்கை வையுங்கள், ALLAH உதவியாளனாகவும் பாதுகாப்பவனாகவும் இருக்கின்றான். அப்ப இது சொல்லி அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, அந்த இந்த கூட்டம் இப்படிப்பட்டதா இருக்கு, போருக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மக்கள் யாருமே வரல. அதான் சொல்றேன் இல்லைங்க, இந்த உம்மத்தை எப்படி படிப்படியா படிப்படியா தன்னுடைய அந்த நற்கு நற்குணங்கள் இருக்குல்ல, நற்குணங்கள் அதை வந்து அப்படியே இழந்துட்டே வருதுன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த அந்த காலகட்டம் எப்படி, உமர் லியானோ அபூபக்கர் லியானோ அவங்க காலகட்டம் இருந்தது எப்படி, அலி லியானோ காலகட்டத்தில் எப்படி இருக்காங்க பாருங்க. கலீஃபாவுக்கு ரெஸ்பான்ஸே கிடையாது. அப்போ அதை பார்த்துட்டு என்ன யாருமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்துட்டு சோர்ந்து போன அலி லியானோ என்ன சொல்றாங்க, பிரமுகர்களை மட்டும் கூப்பிட்டு, தலைவர்கள் இருப்பாங்களே குலத்துடைய தலைவர்கள், அந்த தலைவர்கள் நினைச்சாங்கன்னா யார் வேணாலும் கூட்டிட்டு வர முடியும், அவங்கள மட்டும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன விஷயம் பதில் சொல்லுங்க, ஏன் வந்து யாருமே முன் வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னா சில பிரமுகர் என்ன பண்றாங்க, நான் அப்புறமா பேசுவேன், கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பேசுவோமே அப்படிங்கிறாங்க, கொஞ்சம் வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. சில பிரமுகர்கள் என்ன சொல்றாங்க, நேரடியாக மறுத்துறாங்க, இப்போ தானங்க அங்கே போயிட்டு வந்தோம், அதுக்குள்ள மறுபடியும் போறனா எப்படி போறது இப்படி சொல்றாங்க. சில மறுப்ப சில பிரமுகர்கள் என்ன பண்றாங்க, வந்துடலாங்க நீங்க போங்க, நீங்க அந்த இடத்துல போய் முகாம் போடுங்க, வந்துடுறோம், ஜாயின் பண்ணிக்கிறோங்க, இப்படியே பண்றது. ஆனா எதுவுமே உருப்படியா நடந்த மாதிரி தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா தபரியில நாலாவது வால்யூம்ல இருநூத்தி அறுபத்தி மூணாவது பக்கத்துல வந்து இது இருக்கு. இது இந்த இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹுக்கும் அந்த மக்களுக்கும் நடந்த அந்த உரைகள் இருக்குல்ல, அது வந்து நிறைய அந்த தபரியில வந்து நம்ம பார்க்க முடியும். அது எல்லாமே ஒவ்வொன்றும் இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருந்து தான் உம்மத்து எப்படி படிப்படியா அந்த ரிவர்ஸ்ல போச்சுங்கிறதும் புரியும், ஹசன் ரலியல்லாஹு ஏன் சமாதானமா போனாங்கிறதும் புரியும். புரியுதா இல்லையா? ஏதோ இவங்க வந்து சண்டையில நம்பிக்கை இல்லாத மாதிரியும், இவங்க வந்து சமாதானத்துல ரொம்ப ஆதரவு வச்ச மாதிரியும், இதுதான் பெஸ்ட் சொல்யூஷன் உம்மத்துக்கு அப்படிங்கிற மாதிரியும்லாம் சில கருத்துக்கள் வந்து பரப்புறாங்க இல்லையா? இது எதற்காக அவங்க அந்த முடிவு எடுத்தாங்கிறதும் புரியும். அதுக்கப்புறம் ஹுசைன் அலி இஸ்லாம் அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க இல்லையா, அதுக்கும் ஹசன் அலி அவங்களுடைய அந்த காலகட்டத்துக்கும் லிங்க் இருக்கு. அலி ரலியல்லாஹுடைய அந்த காலகட்டத்தின் பிரதிபலிப்பாக ஹசன் ரலியல்லாஹுடைய அந்த முடிவுகள் அமைந்தது. ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் நடந்த பிரதிபலிப்பு, அதனாலதான் என்ன நடந்தது, ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த சம்பவங்கள் வந்து நடந்தது. அப்ப ஒன்னோட ஒண்ணு இன்டர் கனெக்டட். அப்ப இந்த ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து, அதாவது முஸ்லிம்களை வந்து சரியான பாதையில கொண்டு வரணுங்கிறதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹ்ல பைத் அஹ்ல பைத்துன்ட்டு. அந்த குடும்பம் வந்து அந்த அளவுக்கு பாடுபட்டு தியாகம் வந்து கொடுத்தாங்க. அப்ப அதனால அது நடந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், அது டீட்டெயிலா நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். இல்ல அப்படின்னு வச்சுங்களேன், மேலோட்டமா பார்த்தோம்னா என்ன போயிடும், அது ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்காங்க, மூளை செலவு செய்யப்பட்ட அந்த ஒரு சிலபஸ் அவங்க படிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரெயின் வாஷிங் செய்யப்பட்டதோ அதே பிரெயின் வாஷிங் கொண்டாந்து உங்க மேல அப்ளை பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா அதான் சொல்றாங்க, இந்த சோர்ஸ் ஆஃப் புக்ஸும் வந்து என்ன இல்ல, ஆப்ஷன் அவைலபிள் இல்ல. நீ ஒருத்தர் தமிழ்ல ஒருத்தர் வந்து வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கூட கண்ணு முன்னாடி என்ன ஆப்ஷன் இருக்கு, மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா இவங்களுடைய அந்த பயான்களை தான் நீங்க கேட்டாகணும், வேற வழியே கிடையாது. உங்களுக்கும் அரபி கத்துக் கொடுத்துருக்க மாட்டாங்க, தமிழ்ல அந்த புத்தகங்களையும் மொழிபெயர்த்திருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ஸ்டேட்டஸா இருக்கு. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எல்லா ஓரளவுக்கு முக்கியமான அந்த, ஏன்னா எல்லா பயான்களும் கொண்டு வந்தா வேலைக்காகாது, அதனால எல்லா ஓரளவுக்கு முக்கியமான கடிதங்கள், அதுல இருந்து நிறைய விஷயங்கள் அந்த அந்த காலகட்டம் எப்படி இருந்தது அப்படியே அந்த ஒரு பிக்சரே நமக்கு கிடைச்சிரும். அது கிடைச்சதுக்கு அப்புறம் இது பண்ணிருக்கலாம், இது பண்ணிருக்கூடாது. ஏன்னா இல்லைன்னா டோட்டலா என்ன நினைப்போம், முஸ்லீம்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, அநியாயம் நடந்துட்டு இருக்கு, அப்ப ஏன் இவங்க ஆக்ஷன் எடுக்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு பார்வைக்கு நம்ம வந்துருவோம். அப்போ அடுத்து ஒரு இந்த ரியாக்ஷன் எல்லாம் பாத்துறாங்க, யாரு அலி ரலியல்லாஹு பாக்குறாங்க, ஏன்னா யாருமே கூப்பிட்டு வரமாட்டேங்கிறாங்களே, அட்வைஸ் பண்ணி ஜென்ரலா கூப்பிட்டு வரமாட்டேங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆர்வம் ஊட்டுறாங்க, வாங்க போருக்கு வாங்க, இதுல ALLAH வுடைய பொருத்தம் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பாக்குறாங்க, வரல. அதுக்கப்புறம் ஒரு கண்டன உரை நிகழ்த்தாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மக்களை உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது, நான் உங்களை ALLAH வுடைய பாதையில் போருக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறேன், நீங்களோ பூமியில் புதைந்து போய் உட்கார்ந்து இருக்க விரும்புகிறீங்க. நான் உங்களை போருக்கு கூப்பிடுறேன், நீங்க என்னடான்னா தரையில அப்படியே உட்காந்துக்கணும், தரையோட தரையா உட்காந்துக்கணும்னு விரும்புறீங்க. உங்கள் காதுகளில் போருக்கான அழைப்பு விழுந்தால் உங்கள் கண்கால் மரண பயத்தால் போதை வயப்பட்டது போல் மாறிவிடுகிறது. அது அஹசாப்ல வரும்ல, அந்த போதை வயப்பட்டது போல் உங்களை பாக்குறாங்க அப்படின்னு முனாஃபிக்களை பத்தி. அந்த மாதிரி உங்க நான் கூப்பிட்டாலே உங்க கண்ணெல்லாம் அப்படியே சொருகிறது, போருக்கா மறுபடியும் போருக்கான்னு அப்படி நினைச்சுக்கிறீங்க. உங்கள் புத்தி செயலிழந்து விடுகிறது, உங்க அறிவெல்லாம் மழுங்கி போயிருது. உங்களுக்கு அறிவே இல்லையா, அல்லது கண்கள் குருடாகி பார்வை பறிபோய் விட்டதா, என்னதான் ஆச்சு உங்களுக்கு, தயங்காம சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. புலம்பி, அதாவது எந்த அளவு மனசு வெறுத்து பண்றாங்க. இனி உங்களை நம்புவதில் அர்த்தம் இல்லை. போர்க்களத்தின் மோசமான குப்பைகள் நீங்கள். யாரை பார்த்து சொல்றாங்க, தன்னுடைய அந்த கூட்டத்தினரை பார்த்து சொல்றாங்க. ஏமாற்றப்படுவது உங்களின் வாடிக்கையாகி விட்டது. கூஃபாவாசிகள் ஏமாத்தினாங்க, ஏமாத்து, இதுதான் அது. அவ அந்த ஏமாத்துறது வேற. கூஃபாவாசிகள் வந்து நம்ப முடியாது, கூஃபாவாசிகள் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறாங்களே, அதெல்லாம் அலி ரலியல்லாஹு இருக்கும் போதே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் அது. அவங்க சொல்றாங்க, நீங்கள் வந்து ஏமாற்ற கூஃபாவாசிகள் மட்டும்தான் ஏமாத்துனாங்களா, மதீனாவாசிகள் மட்டும் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து முன்னாடி நின்னாங்களா, இல்ல பஸ்ராவாசிகள் வந்து முன்னாடி நின்னாங்களா? ஒட்டுமொத்த கூட்டமும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. எல்லாமே அந்த சமுதாயமே வந்து பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியாவே கலிஃபா ராஷிதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. சொல்றேன், உங்களின் ஆயுதங்கள் மங்கி போய்விட்டது, நீங்கள் பயத்திலும் அறியாமையிலும் மூழ்கி இருக்கீங்க. இதோட விளைவு என்னன்னு உங்களுக்கு அறியாமையில இருக்கீங்க. எங்க போய் இது முடியும்னு உங்களுக்கு தெரியல. பயம் மட்டும்தான் உங்களுக்கு மேலோங்கி இருக்கு. உங்களை காவலுக்கு நிறுத்தி நிம்மதியாக தூங்கவும் முடியாது. ஒரு காவலுக்கு நிறுத்துறது கூட நீங்க தகுதி இல்லாத ஆட்களா போயிட்டீங்க. அறிந்து கொள்ளுங்கள், ஒரு போர் வீரன் எந்நேரமும் விழிப்புடன் இருப்பான், அவன் மூளையும் விழிப்புடன் இருக்கும். யார் ஒருவன் அஜாத்த அஜாக்கிரதையாக இருப்பான் அவன் இழிவடைந்து போவான். யார் அஜாக்கிரதையா இருக்கிறானோ அவன் இழிவடைந்து போவான். அவனுடைய எதிரி அவனை வீழ்த்தி அவனை சின்னாபின்னமாக்குவான். உங்கள் மீது எனக்கு இருக்கும் கடமை என்னவென்றால், நான் உங்களுடன் இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பேன், உங்களுடைய உரிமைகளை கொடுத்து கொண்டே இருப்பேன்.
எனக்கு உங்க மேல கடமை என்னன்னா உங்களை நான் விட்டுற மாட்டேன், உங்க போக்கில் அப்படியே நான் விட்டுற மாட்டேன், நான் அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பேன். எனக்கு நம்பிக்கையே கிடையாது, உங்களை காவலுக்கு நிறுத்துற அளவுக்கு வாட்ச்மேன் வேலைக்கு நிறுத்துறது கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது, இருந்தாலும் நான் உங்களை கூப்பிடுவேன், நீங்கள் ஜாஹில்களாக மாறிவிடாமல் இருக்க உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பேங்கிற. அது இல்லாம பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹுடைய அந்த பயான்கள் வந்து ஒரு தனி புக்காவே இருக்கும். நஹஜுல் பலாகான்னு சொல்லிட்டு ஷியாக்கள் வச்சிருப்பாங்க. அது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜும்மாவும் நிகழ்த்தப்பட்ட உரைகள் இருக்குல்ல, அது எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கும். அது இன்னும் அருமையா இருக்கும். அதுவும் அறிவிப்பாளர் தொடர் வழியாவே இருக்கும். ஆனால் ஷியாக்கள் வச்சிருக்காங்க, அது ஷியாக்களுடைய கிதாபுகள்ல இருக்கு. அதனால வந்து அந்த புத்தகம் வந்து நம்மகிட்ட வந்து பிரபலமா இல்ல. என் மீது உங்களுக்கு இருக்கும் கடமை என்னவென்றால் என்னிடம் செய்த பையத்தை முழுமைப்படுத்துங்கள். உங்கள் மத்தியில் நான் இருக்கும் போதும் இல்லாமல் இருக்கும் போதும் எனக்கு நலம் நாடுங்கள். பையத் செஞ்சீங்களா, பையத்தை முழுமைப்படுத்துங்க. பையத்துடைய முழுமைப்படுத்துதல் என்ன? அமீர் கட்டுப்படணும். அமீர் ஒரு உத்தரவு போட்டார்னா வேலை செய்யணும். எனக்கு நலம் நாடுங்கள். எப்பொழுதும் நான் உங்களுக்கு அழைப்பு விடுத்தாலும் அதை ஏற்று பதிலளியுங்கள். நான் கட்டளையிட்டால் அதற்கு கட்டுப்படுங்கள். ALLAH உங்களை தன்னுடைய நேசத்திற்குரிய நல்லடியார்களுடன் ஆக்கி வைக்க வேண்டும் என்றால் நான் எந்த செயல்களை தீமையானது என்று உபதேசிக்கின்றேனோ அதை நீங்களும் தீமையானது என்று அறிந்து கொள்ளுங்கள். ALLAH உங்களை விரும்பணும் அப்படின்னா நான் எதை தீமைன்னு சொல்றேனோ அதை நீங்களும் தீமைன்னு உணரணும். எதை நான் நன்மையானது என்று உபதேசிக்கிறேனோ அதை நீங்களும் நல்லது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ALLAH நெருக்கத்தை பெற்று தருங்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா தபரியில நாலாவது வால்யூம்ல இருநூத்தி அறுபத்தி நாலாவது பக்கத்துல இது இருக்கு. இந்த கண்டன உரையை சொன்னதுக்கு அப்புறமும் மக்கள் எந்திரிக்கல, அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்போ இவங்க இந்த பொசிஷன்ல இருக்கும்போது அலி என்ன பண்றாங்க, அப்படியே அவங்கள விட்டுறாங்க. அது தொடர்ச்சி அவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, மக்கள் வரவே மாட்டேங்கிறாங்க, ஒத்துழைப்பு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த விரக்தியிலேயே இந்த நாட்கள் கழியுது. எங்க கூஃபால இது நடந்துட்டு இருக்கும் போதே என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பிரச்சனை தொடங்குது. இதான் சொன்னல, முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் நடந்த மோதல்கள் வந்து ஒன்னு ரெண்டு கிடையாது, நிறைய நடக்குது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா எகிப்துடைய விவகாரம். எகிப்து வந்து யாருடைய ஆட்சி கீழே இருந்தது? அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி கீழே இருக்குது எகிப்து. அதாவது பாரசீகமும் அலி ரலியல்லாஹு கீழே தான் இருக்கு. ரோமாபுரி மட்டும் போயிருச்சு. எது? இந்த சிரியா இந்த பகுதி மட்டும் இவர் கையில போயிருச்சு. யாருக்கு? முஆவியா ரலியல்லாஹு கையில போயிருச்சு. எகிப்து ஃபுல்லாவும் இவங்க கையில தான் இருக்கு, ஈராக்கும் இவங்க கையில தான் இருக்கு, ஹிஜாஸ் சவுதி அரேபியா அதுவும் வந்து இவங்க கையில தான் இருக்கு. இது எல்லாமே இவங்க கையில தான் இருக்கு. ஆனா இந்த பகுதிக்கு வந்து இவர் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் வந்து பதவி விட்டு இறங்க மாட்டேங்கிறார். யாரு? முஆவியா ரலியல்லாஹு. அடுத்தது என்ன பண்றாரு, இப்போ வரம்பு மீறாரு. என்ன பண்றாரு, கலீஃபா ராஷித் கையில இருக்கக்கூடிய ஒரு பகுதியில கைப்பற்றாரு. கலீஃபா ராஷித் மேல போர் எடுக்கிறது எவ்வளவு பெரிய குற்றம் அது. இதெல்லாம் வந்து சொல்றது ஏதோ வந்து ஏதோ சிஃபின் மட்டும் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம்? எகிப்துல போர் நடந்துச்சா இல்லையா? அந்த போருடைய முடிவு என்னவா இருந்துச்சு? அந்த போர்ல என்னென்ன நடந்துச்சு? எகிப்துல இப்படி ஒரு போர் நடந்ததே தெரியுமா? தெரியாது, சொல்லவே மாட்டாங்க. கேட்டா ஹாதி மஹாதின்றவாங்க. முழு வரலாற்றையே மறைச்சு விட்டுட்டு அதை கொண்டு வந்துட்டு ஏதோ ஒரு பலவீனமான ஹதீஸை வச்சுட்டு இது பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த விளையாட்டு வந்து ALLAH வந்து எதிர்பட எடுபடாது. என்ன நடந்தது? ஏன்னா இதை நீங்க இந்த வரலாறு நான் பார்க்க மாட்டேன்னு கண்ண மூட முடியாது. ஏன்? கலீஃபா ராஷிதுடைய காலகட்டம், அவருடைய கடைசி வாழ்நாள் வரைக்கும் முஸ்லிம்களுக்கு அது பேசிக் பிரின்சிபல்களை வகுக்கக்கூடிய காலகட்டம். இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான்ல ஒரு அரசாங்கம் அமைச்சிட்டாங்க, அவங்க புதிய அரசியல் சாசனம் வரையணும். எங்க இருந்து உசூல் எடுப்பாங்க?
எங்க இருந்து எடுப்பாங்க? உங்க ஊர்ல இருந்தா, சவுதி அரேபியால இருந்து அதுல இருந்து எடுப்பாங்களா, இல்ல பாகிஸ்தான்ல இருந்து எடுப்பாங்களா, இல்ல எகிப்துல இருந்து எடுப்பாங்களா, இல்ல ஈராக்ல இருந்து எடுப்பாங்க, யார்ல இருந்து எடுப்பாங்க? இந்த முப்பது வருடம் தான் அளவுகோல். இதுல இருந்துச்சுன்னா அது மார்க்கம், அதுதான் தலீல். இதுல இல்லைன்னா கிடையாது. இதுல எக்ஸாம்பிள் இருந்துச்சுன்னா செய்யலாம், இதுல எக்ஸாம்பிள் இல்லைன்னா அப்ப எக்ஸாம்பிள் எடுக்கும்போது நீங்க அவாய்ட் பண்ணவே முடியாது. எகிப்து போர்ல நீங்க அவாய்ட் பண்ணவே முடியாது. அதுல இருந்து நீங்க உசூல்கள் எது ஹலால் எது ஹராம்னு நீங்க எடுத்தே ஆகணும். அங்க இருந்து உங்களுக்கு சட்டத்திட்டங்கள் நீங்க எடுத்து தான் ஆகணும். அப்ப அதனால இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் ஏன் பேசுறோம் அப்படின்னா, இது பேச தேவையில்லைன்னா இது முன்னாடி அந்த பதிவு பண்ண இமாம்கள்லாம் முட்டாள்களா? தேவையில்லாம தான் எனர்ஜி போட்டு எல்லா இமாம்களும் தபரி இமாமு, தபகாத் இப்னு சாத் இமாமு, அப்புறம் இவர் தாரிக் இப்னு கல்லிதுன்னு எல்லாமே அல்விதாயா வன்னிஹாய் இவங்க எல்லாருமே பதிவு பண்றாங்க. இவங்க தேவையில்லாத வேலை பண்ணாங்களா? அப்படி அவங்க எல்லாருமே குற்றவாளிகள்னு சொல்லுங்க. அதுல லிஸ்ட்ல வேணா நம்மளும் அந்த பேர் வந்துட்டு அது பிரச்சனை கிடையாது. அப்ப இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இந்த இடத்துல அந்த எகிப்துல என்ன சுச்சுவேஷன் இருந்ததுங்கிறத முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், அதை ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா, அலி ரலியல்லாஹு கையில இந்த ஆட்சி எடுத்த உடனே எகிப்துக்கு யாரா வந்து ஆளுநரா போடுறாங்க? சாத் பின் கைஸ் ரலியல்லாஹு, அத சாத் பின் முஆத் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அன்சாரியுடைய கைஸ் பின் சாத், அதாவது சாத் பின் முஆத் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவருடைய மகன் இவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் போதே அன்சாரிகளுடைய கொடி இவர்கிட்ட கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் வந்து போருக்கு போகும்போது அன்சாரிகள் சார்பாக கொடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் பெரிய ஆள், சின்ன பையன் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போதே அவர் பெரிய ஆள் தான் அவர். அப்ப அந்த நேரத்துல அவர் இருந்தவர், இவர் மிகப்பெரிய ஒரு போர் வீரர் இவர். அப்ப அவர் கையில வந்து இவர் கொடுக்குறாங்க. அப்ப இவரை வந்து கொடுத்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஆட்சிக்கு போய் அங்க பண்ணுங்கிறாங்க. அங்க வந்து கார்த்தோபான்னு ஒரு ஊரு, இதுல இந்த எகிப்து நாட்டிலேயே ஒரு நகரம் மட்டும் என்ன பண்ணுது, கட்டுப்பட மறுக்குது. என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பையத் செய்ய மாட்டோம், எங்களுக்கு வந்து அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அந்த கொலை விஷயத்துல எங்களுக்கு வந்து அதிருப்தி இருக்கு, நீங்க நடவடிக்கை எடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, சாதல் இல்லாம புத்திசாலித்தனமா என்ன பண்றாங்க, பையத் செய்யலைன்னா பரவாயில்ல, நீங்க பையத் செய்யலைன்னா பரவாயில்ல, முஸ்லீமா இருந்துங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போல இல்ல, ஜக்காத்து கொடுக்குறீங்க தானே, சரி அப்ப உங்க பொசிஷன்ல இருந்துங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் நாங்க எடுக்க மாட்டோம் சொல்லிட்டு அந்த கிளர்ச்சி அப்படியே அமுக்கி வச்சிருக்கிறேன்.